இப்போ நைட்டு டின்னருக்கு ஒரு பட்டாணி குருமா பண்ணுறேன். அதுக்கு கடாயில் எண்ணெயை வச்சு கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, மசாலா சாமான் இதெல்லாம் போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு நான் வந்து ஒரு 3 வெங்காயத்தை பச்சையாக அரைச்சி வச்சுட்டுருக்கேன். 3 தக்காளியும் பச்சையாக அரைச்சி வச்சுட்டுருக்கேன். பட்டாணியை உரித்து கொஞ்சம் வேக விட்டு வச்சுட்டுருக்கேன். முந்திரி பருப்பையும் ஊற வச்சு வேக வச்சு அரைச்சிருக்கேன். பட்டாணி கிராம்பெல்லாம் வதங்கிடுத்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். இதில் அரைச்சி வச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போக கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுத்து இதில் அரைச்ச தக்காளி விழுதை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளி விழுதும் வெங்காயம் இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கினோடனே பார்க்கலாம். இதில் இப்போ ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, காரப்பொடி, தனியாப்பொடி நல்லா போட்டு இதோட நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதோட அரைச்சி வச்ச இந்த முந்திரி விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்ந்து சுத்த எல்லாம் வதங்கட்டும். வதங்கினோன்னு பார்க்கலாம். இதோட இந்த வேக வச்ச பட்டாணியை ஒரு புடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கிரேவி வந்து இதாக கிடைக்கும், அதுக்காக.
வேக வச்ச பட்டாணி. பால் எடுத்து வந்து இதோட ஒரு அரை டம்ளர் பால். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம் இதோட. ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை. இது நல்லா கொதிச்சு சேர்ந்த மாதிரி வரட்டும், பார்க்கலாம். நம்மளோட பன்னீர் குருமா ரெடி ஆகிடுத்து. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இது இட்லி, சப்பாத்தி, தோசை, ஜீரா ரைஸ், பிரிஞ்சி எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி தேங்காய் பால் போட்டு பட்டாணி குருமா பண்ணேன். இன்றைக்கி வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. சுட சுட இட்லி, பட்டாணி குருமா, சப்பாத்தி.